நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலேருந்து நான் பழைய வினாத்தாள் பார்த்துட்டு இருக்கிறோம், சரியா? அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா திராவிட மொழிகள். அப்போது அந்த திராவிட மொழிகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து எந்த மாதிரியான கேள்விகள் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்து படிக்கும்போது அந்த ஒரு டாப்பிக்கில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்போம். ஓகேவா? பாருங்கள், இது வந்து டைரெக்டாகவே இருக்குது. திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சரியா? ஸோ சிலபஸில் டேரெக்டாக இருக்கனால கொஸ்டினுக்கு போயிடலாம். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. திராவிடர் அப்படிங்கிற சொல்ல முத முத இடைக்காலத்தில் குறிப்பிட்டது யாருன்னா குமரில பட்லர். அவர் தான் முத முத அந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்ல வந்து குறிப்பிட்டிருப்பார். நைன்த்து புக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நைன்த்து தமிழ் புத்தகத்தில் வந்து இதெல்லாம் இருக்குது, நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பதினெட்டு ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. இது ஒரு பாக்ஸ்லேயும் இருக்கும், பாக்ஸ் கொஷின். ஸோ தமிழ் புக்லேயே இருக்குது, நீங்கள் தெளிவாக படிச்சுக்கலாம், சரியா? நைன்த் தமிழ் புக்கு, அதில் திராவிட மொழி குடும்பங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நிறைய கேட்டிருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், கால்டுவேல் அப்படிங்கிறவர் யார்? நிறைய நம்ம நியூஸ்லலாம் பார்த்துருப்போம், சரியா, அவருடைய பெயர்களெல்லாம். ஸோ அந்த கால்டுவேல் அப்படிங்கிறவர் தான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ங்கிற நூலை வந்து எழுதியிருக்கிறாங்க. எப்போது? பதினெட்டு ஐம்பத்தி ஆறில். இந்த இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, அதனால் இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. நான் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஃபோர்த் கொஸ்டின், திராவிட மொழிகளில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி எது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ திராவிடத்திலேயே அதிகமாக பேசக்கூடிய மொழி வந்து தெலுங்கு தான் அதிகமாக பேசுகிறாங்க, சரியா? ஸோ தமிழ்ன்றாதீங்க, அங்கே நம்ம ஆந்திரா தெலுங்கு இருக்குது பார்த்தீங்களா, ஆந்திராவில் பேசக்கூடிய தெலுங்கு, தெலுங்கானா. ஸோ ரெண்டு ஸ்டேட்லேயுமே அதிகமான மக்கள் இருக்கிறதுனால அந்த தெலுங்கு தான் வந்து இதில் நம்ம திராவிட மொழிகளை அதிகமாக பேசக்கூடிய மொழி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுவும் அப்படியே ஒரு புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கொஷின் தான். திராவிடம் என்னும் சொல்லை, அதாவது உருவான விதத்தை வந்து எப்படி உருவானுச்சுன்னு கேட்குறாங்க. அப்படியே தமிழ் புத்தகத்தில் ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் அப்படியே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். தமிழ் திரமிழா திரவிடா திராவிடா, ஓகேவா? தமிழ் திரமிழ திரவிடா திராவிடா, சரியா? கொஞ்சம் தெரியும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தமிழ் அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் எது வந்திருக்குங்கிறாங்க, திராவிடம் அப்படிங்கிற சொல் வந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர். அப்படியே இருக்கு புத்தகத்தில், இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை. அப்போ என்ன தெரியுதுன்னா, புத்தகத்தை தெளிவாக படிச்சாலே நிறைய கொஸ்டின் போடலாம், சரியா? ச அகத்திலிங்கம் தான் மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, அரிசி என்னும் தமிழ் சொல் ஒரைசா. இது ஒரு பாக்ஸ் கொஷின், நோட் பண்ணிக்கோங்க, பாக்ஸ் கொஷின். அரிசி அப்படிங்கிறது ஒரைசா அப்படிங்கிறது எந்த மொழிக்கு சென்றது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கிரேக்கம் அப்படிங்கிற மொழி உங்களுக்கு தெரியுமா, கிரீக், ஓகேவா? ஸோ அந்த இதுதான் இந்த அரிசி அப்படிங்கிறது ஒரைசா அப்படிங்கிற சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த அரிசி.
அடுத்து பாருங்க, குருக், மால்தோ, பிராகுயி என்பன இது என்ன மொழின்னு கேட்குறாங்க. தென் திராவிடமா நடு திராவிடமா? இது ஒரு பாக்ஸ் கொஷின். இதுவுமே நல்லா பெருசாக போட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்க. இந்த பாக்ஸ் கொஷினில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக படிச்சிருங்க. சரியா? இது வந்து வட திராவிட மொழிகள், இந்த குருக், மால்தோ, பிராகுயி. சரியா? குருக், மால்தோ, பிராகுயி. நெக்ஸ்ட் பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பாருங்க, இந்த கொஷின் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட. சரியா? தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட. இது திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. ஸோ புக்ஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் இத்து போட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க, இத்திராவிட இந்த மாதிரி வந்திருக்கும். அதனால் இதில் என்ன ஓல்டு கொஸ்டின் எந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க, புக்ஸில் எந்த மாதிரி இந்த இது வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ புக்ஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நடுத்திராவிட மொழிகள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. சரியானது நடுத்திராவிட மொழிகள். ஓகேவா? கதபா, பெங்கோ, கோயா இதெல்லாமே என்னது? நடுத்திராவிட மொழிகள். நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை. இப்போ தான் நம்ம பார்த்தோம். இப்போ பாருங்கள், அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது இந்த கொஷின். யார் சொன்னது? சா அகத்தியலிங்கம். சரியா? சா அகத்திய அகத்தியலிங்கம். திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானதாகும் என்று கூறியவர். திராவிடம் அப்படிங்கிறது தமிழ்ல இருந்து தான் உருவானுச்சு. ஓகேவா? சொன்னது யாரு? இப்போ நம்ம பார்த்தோம்ல, தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட. இது சொன்னது யாரு அப்படின்னா அந்த லைன் பார்த்தோம் இல்லையா, ஈரஸ் பாரதி பாரதியார் தான். சாரி, ஈரஸ் பாதிரியார். நம்ம பாதிரியார் பாதிரியார்னு சொல்லி படித்து இந்த பாதிரியார் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டங் ட்விஸ்டர் மாதிரி இது வந்து. ஸோ ஈரஸ் பாதிரியார் தான். சரியா? கால்டுவெல் கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எங்கே வாழ்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையன்குடி. கால்டுவெல் எங்கே வாழ்ந்தார்? இடையன்குடி. சரியா? நடுத்திராவிட மொழிகளில் ஒன்று. அவ பாருங்க, தென் திராவிட மொழி, வட திராவிட மொழி, நடுத்திராவிட மொழி இந்த மாதிரி நிறைய இருக்கும். பாக்ஸில் பாக்ஸில் இருக்கும். அப்போ அதை இப்படிலாம் கூட கேட்குறாங்க பாருங்க. அதில் வந்து மொழிகள் ஒன்று, அப்போ மூணு இது பொருந்தாத கொடுத்துட்டு ஒன்று பொருந்தது கேட்குறாங்க. இல்லை மூன்றுமே பொருந்தக்கூடியது ஒன்று கொடுத்துட்டு பொருந்தாத ஒன்று கொடுத்து கேட்பாங்க. அப்போது நம்ம அந்த பாக்ஸில் இருக்கிறத கண்டிப்பாக நம்ம படிச்சே ஆகணும். சரியா? அதான் கோயா. அப்போது நடுத்திராவிட மொழிகளில் ஒன்று வந்து என்னது? கோயா. இந்த குருக், மால்தோ இதெல்லாமே என்ன அப்படின்னா நம்ம பார்த்து தெரியுமா, வட திராவிட மொழிகள், அதில் உள்ளது தான் இந்த குருக், மால்தோ எல்லாம். அடுத்து பாருங்க, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை. இப்போதான் நம்ம பார்த்தோம், திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது பாருங்க. சாகத்தியலிங்கம், சாகத்தியலிங்கம், சாகத்தியலிங்கம் மூணு தடவை சொல்லிருங்க. ஓகேவா? ஏலம் விடுற மாதிரி. மொழிகளின் காட்சி சாலை சாகத்தியலிங்கம்.
அடுத்து பாருங்க, திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர். பாருங்க, திரும்ப திரும்ப கேட்குறாங்க. திராவிடம் அப்படின்னு சொல்ல யார் சொன்னது? குமரில பட்லர். தமிழ்ல இருந்து தான் திராவிடம் வந்துச்சு அப்படின்னு சொன்னது யாரு? ஈரஸ் பாதிரியார். சரியா? மேலே பாருங்களா, ஈரஸ் பாதிரியார். கால்டுவெல் பிறந்த நாடு எந்த நாட்டில் கால்டுவெல் பிறந்தார்? அயர்லாந்தில் பிறந்து எங்கே வாழ்ந்தார் இந்தியாவில்? இடையன்குடி. சரியா? திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. திராவிடம் அப்படிங்கிற சொல்ல முத முத பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல் தான். எத்தனை தடவை ரிப்பீட் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே, ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் கொஸ்டினை தெளிவாக பாருங்கள், அதில் இருந்து கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு. அதே மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்கள். தெலுங்கு அப்படிங்கிறது எந்த மொழி அப்படின்னா தெலுங்குங்கிறது நடுத்திராவிட மொழி. சரியா? நடுத்திராவிட மொழி. தமிழ் ஈஸியாக நம்ம போட்டுடலாம், தென் திராவிட மொழி. அப்போ இதில் நம்ம வந்து பார்த்து பொருத்திடலாம். இப்போ நம்ம தமிழ் தெரிஞ்சாலே போதும் தென் திராவிட மொழின்னு. பி ஆப்ஷனில் மூணு ஒன்றே ஒன்று தான் இருக்குது, கண்ணை மூடிட்டு ஆப்ஷன் டின்னு போட்டு வந்துடலாம். சரி, அடுத்து மால்தோ. மால்தோனா என்ன சொன்னேன்? வட திராவிட மொழின்னு சொன்னேன்னா, ஸோ மால்தோ அப்படின்னா வட திராவிட மொழி. சமஸ்கிருதம் என்னது? சமஸ்கிருதம்னாலே அது வடமொழின்னு தான் சொல்லுவோம். சரியா? அப்போ சமஸ்கிருதம்னா வடமொழி, தெலுங்குனா நடுத்திராவிட மொழி, தமிழ் அப்படின்னா தென் திராவிட மொழி, மால்தோ அப்படின்னா வட திராவிட மொழி. மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு எதை சொல்கிறாங்க? யார் சொல்கிறா? சாகத்தியலிங்கர் சொல்கிறான்னு பார்த்தோமா? திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் யார் எழுதுனது? கால்டுவெல். அப்போ பாருங்க, இந்த அகத்திலிங்கம், கால்டுவெல், ஈரஸ் பாதிரியார். அதாவது இந்த டோரா பூச்சியில் வந்து சொல்லுவாங்க தெரியுமா, மலை, ஆறு, கடல் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்க? யார் யார் நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறோம்? சாகத்தியலிங்கம், கால்டுவெல், ஈரஸ் பாதிரியார். அப்போ திரும்ப திரும்ப அதை சொல்லிகிட்டே இருங்க, உங்களுக்கே மனப்பாடமாயிரும். பழமையான திராவிட மொழி டேஸ் ஆகும். பழமையான திராவிட மொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ். தமிழ் தான் இருக்கல என்னது மிகவும் பழமையான திராவிட மொழி. சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, பிராகுயி முதலிய வடபுல மொழிகளும் மொழிகளுக்கும் தாயாக விளங்குவது தமிழே என்று கூறியவர் டாக்டர் கால்டுவெல். சரியா? Doctor Caldwell. Next பாருங்க, திராவிட மொழிகளுள் பழமையானது எதுன்னு கேட்குறாங்க. திராவிட மொழிகள் பழமையான இப்போ தான் பார்த்தோம் தமிழ். சரியா? அடுத்து பாருங்க, வட திராவிட மொழி குழு எது? வட திராவிட மொழி குழு எது? எது? வட திராவிடம் என்ன பார்த்தோம்? மால்தோ அப்படிங்கிறத பார்த்தோமா? ஸோ வட திராவிட மொழி குழு வந்து மால்தோ. மால்தோ, பிராகுயி, குரூக் இதெல்லாமே வட திராவிட மொழிகள் தான்.
திருநெல்வேலி சரித்திரம் எனும் நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? கால்டுவெல் தான். திருநெல்வேலி சரித்திரம் அப்படிங்கிறது இப்போ ஒரு புதிய ஒரு கேள்வியாக இருக்குது. கால்டுவெல் வந்து திருநெல்வேலி சரித்திரம் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார் ஆங்கிலத்தில். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் கால்டுவெல். திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம். திராவிடம் யார்? குமரில பட்டர் தான் திராவிடம் சொல்ல உருவாக்குனார். திராவிடம்னு சொல்ல முதல்ல குறிப்பிட்டவர் குமரில பட்டர். பாருங்கள் எத்தனை இது திரும்ப திரும்ப வருது. சரியா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு கொஷினில் அடுத்த ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்க்கலாம். சரியா?